உன் மன போராட்டம் இங்கு முடிவுக்கு வந்து விட்டது. உன் கண்ணீருக்கும் கவலைக்கும் காரணமானவர்களை நான் இங்கு பார்த்து கொள்வதற்காகவே வந்திருக்கின்றேன். இந்த அப்பனிடம் இந்த கருப்பனிடம் சொல்லிவிட்ட போதிலும் இன்னும் ஏன் அமைதி காத்து கொள்கிறார் என்ற என்ற கேள்வியும் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு பின்னால் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்திருக்கின்றேன். எந்த ஒன்றில் உனக்கானதாக இருக்குமோ அந்த ஒன்றை உனக்கானதாக நிலையாதாக உனக்கு இருந்துவிட முடியாது. ஏனென்றால் இந்த சந்தோஷம் என்பது இந்த காற்றில் அடைத்த பலூன் போலத்தான். அந்த காற்றானது அது தன் பலூனில் காற்று அடைத்த பிறகுதான் பறக்கிறது. இல்லை என்றால் கீழே வந்து விழுந்து விடுகிறது அல்லவா? அதுபோல உன் வாழ்க்கையின் மனதையும் நீ சிதைத்து கொண்டு இருக்காதே. யார் எப்படி பேசினாலும் உன்னை எந்த சொல்லை சொன்னால் நீ கஷ்டப்படுவாயோ, எந்த வார்த்தையை சொன்னால் நீ கஷ்டப்படுவாயோ, அதனால தான் இப்படியெல்லாம் சொல்லியும் செய்தும் கொண்டு இருக்கின்றார்கள். உன் மனதில் எத்தனை செய்ய எத்தனை விட்டுவிட என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போது உன்னுடைய மனதிற்குள் இருந்தே நானே வழிகாட்டியாக இருந்து உன்னை செயல்படுத்துவதற்காக இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். உன்னை அளவைத்தவர்கள் அப்படியே அளவைத்து விட்டு உன் நிம்மதியை கெடுத்து விட்டு சென்று விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உன்னை அளவைத்தவர்கள் எப்படி மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற அழுகைக்கு காரணமானவர்களை நான் பார்த்துவிட்டு அமைதி கொள்வேனோ என்று மட்டும் எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் சில சமயத்தில் என்ன செய்வதென்று அறியாது அவர்கள் அப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். என் கண்ணின் மணியே, உன்னை விட்டு விலகியவர்களை பற்றியெல்லாம் இனி நீ கலங்கிக் கொள்ள இருக்காதே. எப்படியாயினும் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டு சென்று விடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவர்கள் மத்தியில் உனக்கான விஷயத்தை நான் தெளிவுபடுத்த இங்கு வந்திருக்கும் போது எதை நினைத்தும் நீ வருந்தி கொள்ளவும் வேண்டாம். காயத்தின் கஷ்டமும் நினைத்து கொண்டு இருக்கும் போது நீ ஏன் இங்கு எதை எதையோ நினைக்கின்றாய்? அந்த காயமும் கஷ்டமும் எப்படி போகப் போகிறது என்பதை இந்த கண் மூடி முழிக்கும் தருணத்திலே நீ உணரத்தான் போகிறாய். இந்த கருப்பனின் உருவத்தை பார்த்துவிட்ட பிறகும் ஏன் இவ்வளவு தயக்கம் காட்டிக்கொண்டு இருக்கின்றாய்? நீ நிச்சயமாக வெற்றி என்னும் ஒன்றில் அளப்பரியா மகிழ்ச்சியை நீ அடையத்தான் போகிறாய். யார் ஒருவருக்காக காத்து கொண்டிருந்தாயோ அவரே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையின் மகிழ்வான தருணத்தை தரத்தான் போகிறார். எந்த ஒன்று உனக்கானது என்று நீ நினைத்தாயோ அதை தருவதற்கு இந்த கருப்பனை நான் வந்து இருக்கும் போது உன் மனதில் உள்ளதை பற்றி எல்லாம் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே, நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. இங்கு சொல்லும் செயலும் ஒரு மனதாக உன் வாழ்க்கையில் இருந்துவிட்டாலே போதும், உன் வெற்றி தானாகவே உன்னை வந்து சேரத்தான் போகிறது. நீ என்னை வணங்குவதற்கு முன் நான் உனக்கான வெற்றியை தந்துவிட்டேன் என்பதுதான் உண்மை. எப்படி இன்றுதானே கேட்கின்றாய் என் பிள்ளையே? உன் முன்னால் சென்று தடைகளை அகற்றுவது என்பது சாதாரணமான விஷயமா? என் பிள்ளை, எத்தனை எத்தனை எதிரிகள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் கூடவே இருந்து கொண்டு உனக்கான பாதை அங்கு முன்னேற்றத்திற்கு சென்று கொண்டு இருக்கின்றது. ஆனால் அவர்கள் மட்டும் அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நினைத்தது மத்தியில் அல்லவா இப்படி உன் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனையை மேலும் மேலும் வளர்த்து உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடாது, உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடாது என்பதற்காக அல்லவா இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் நீ கருப்பனின் செல்லப்பிள்ளை என்பதை நிரூபிப்பதற்குத்தான் வந்திருக்கின்றாய் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். அவரே உன்னை தேடி வந்து உனக்கு உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தை தான் நான் இந்த கருப்பன் உனக்குள் வந்து இருக்கின்றேன். அவர்கள் சொல்வதெல்லாம் சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் பதில் தருணத்திற்காக நீ காத்திருக்காமல் அமைதிக்குள் மகிழ்ச்சியை நிலைப்படுத்த வேண்டும் என்றால் அவர்களிடம் கோவப்படாதே. என்ன சொன்னாலும் எனக்கு பதில் கொடுக்கத்தான் என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றானே என்று மட்டும் எண்ணிக்கொள். நீ நினைக்கின்ற வேளையில் நினைக்கின்ற மாத்திரத்தில் நான் உன்னை தொட்டு வணங்கி கொண்டு இருக்கின்றேன் அப்பனே. ஆனால் நீ மட்டும் என்னை கண்டும் காணாமலும் சென்று விடுகிறாயே என்று நினைக்காதே. யார் சொன்னது? உன் மகிழ்ச்சியை நான் அலைபெரிய வைத்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்லும் போதெல்லாம் முடியாது என்று சொல்கின்ற ஒருவரை மட்டும்தானே உன் மனம் நம்பிக்கொண்டிருக்கின்றது. அந்த எதிர்மறையாளர்களையே உன் நட்பை புரிந்து கொள்ளாமல் சென்றவர்களை நான் திரும்பி கூட பார்ப்பதில்லை என்று நீ தீர்க்கமாக இரு. அந்த வைராக்கியம் உன்னுள் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி பறந்து கொண்டிருக்க முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது என்ன நடக்கிறது, அப்பொழுதும் என்ன நடந்தது என்று சொல்வதெல்லாம் ஒரு பலனும் இல்லை, பயனும் இல்லை. எந்த ஒன்றை பெறுவதாக இருந்தாலும் சரி, அங்கு போராட்ட களத்தை முன்னெடுத்து சென்று கொள்ள வேண்டியது அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் இப்பொழுது அலசி ஆராய்ந்து பார்த்து விட்டேன். உனக்கு என்ன தேவை என்பதை புரிந்துவிட்டேன். நடப்பது எதுவாயினும் சரி, உனக்கான விஷயத்தை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் இடையில் யார் வந்தாலும் அதை பற்றி கவலை கொள்வதே கிடையாது. நீ நினைக்கின்ற விஷயத்தை நினைக்கின்ற மாதிரி நான் நடத்தி காட்டுவதற்குத்தானே இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக நீ சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் ஓராயிரம் கேள்விகளோடு என்னை நோக்கி வந்திருக்கும் என் பிள்ளையே, உன் கேள்விக்கு விடை கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று தானே நீ நினைத்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். என்ன ஆனாலும் சரி, என்னை என் அப்பன் என் கருப்பன் என்னை கைவிடப் போவதே இல்லை என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. மாற்றங்களை தேடி போகும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையெல்லாம் இப்பொழுது உன்னுள் இருப்பதற்கு பதிலாக அதை என்னிடத்திலே தாங்கிவிட்டேன். இனி வருகின்ற சோதனைகளை எல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாதே, கவலை கொள்ளாதே. உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே கொடுக்கப் போகும் தருணத்தை நான் தர வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எதை நினைத்து மனம் கலக்கமடைந்து கொண்டே இருக்கின்றாய்? வருகின்ற காலங்கள் உனக்கானதாகத்தான் இனி மாறப்போகிறது. உனக்கு ஏற்ற சூழ்நிலையைத்தான் இனி நான் இந்த கருப்பன் தருவதற்கு வந்திருக்கின்றேன். நினைத்ததும் நடப்பதும் இங்கு வெவ்வேறாக இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். எது நடந்தாலும் எது உன்னை விட்டு போனாலும் இந்த கருப்பன் மட்டும் உன்னிடத்தில் நிலையாக தங்கிக் கொள்வேன் என்பதில் நீ உறுதியாகவே இரு. வருவது வரட்டும், மீதியை என் அப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் நீ தெளிவாகவே இரு. என் தங்க பிள்ளையே, இந்த ஒரு சந்தோஷம்தானே உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நினைத்தாய். அந்த சந்தோஷத்தை நானே உனக்காக தர வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்று நினைத்து கொள்ளாதே. மனதில் வலிகளோடு காத்து கொண்டு இருக்கின்றாய். நீண்ட கால ஏக்கத்தோடு தவித்து கொண்டு இருக்கின்றாய். என் தவிப்புக்கு விடை கிடைக்குமா என்றெல்லாம் யோசிக்கின்றாய். கிடைக்கும் என்பதில் தானே நீ என்னை நாடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, நான் ஒரு பொழுதும் உன்னை ஏமாற்றும் எண்ணம் கிடையவே கிடையாது. மனதில் பிறக்கின்ற சந்தோஷத்தை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் நீ எதற்காக தங்கமே அழுது கொண்டு இருக்கின்றாய்? யாரும் இல்லை யாரும் இல்லை என்று யோசிப்பதை விட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்கான வாழ்க்கையில் என்னை தாங்கி பிடிக்க என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகவே இரு. வெற்றி நடை போடும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி வெற்றி யோகத்தை தான் தருவதற்கு இருக்கின்றேன். உன் சந்தோஷத்தின் பயணத்தை கெடுக்கின்ற மாதிரி இங்கு யார் என்ன சொன்னாலும் சரி, நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ உனக்கான பாதையை தெளிவுபடுத்திக்கொள். இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று சொல்வதை விட எது வேண்டினாலும் அது என் கருப்பன் எனக்கு நல்லதாகத்தான் தருவான், நன்மையானதாகத்தான் தருவான் என்பதில் நீ உறுதியாகவே இரு. எந்த ஒன்று உனக்கானதாக இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றதோ அது உனக்கானதாக மாறப்போறும் தருணமும் வந்துவிட்டது. நீ நம்பிக்கை கொள்கின்ற விஷயத்திற்கு நான் உன்னிடத்தில் வந்து இதைத்தான் செய்ய போகிறேன் என்று சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. வருவது வரட்டும், மீதியை இந்த அப்பன் நான் பார்த்து கொள்வேன் என்பதில் நீ உறுதியாகவே இரு. என் தங்கமே, உன் மனதில் பிறக்கின்ற வழிகளை தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை எட்டியிருக்கும் போது யாருமே இல்லையே என்று கண்கலங்கி கொண்டு இருக்காதே. நீ எப்பொழுது நான் என்னும் அகங்காரத்தை விட்டு என்னிடத்தில் வந்தாயோ அன்று முதலே உனக்கான பாதை உன்னிடத்தில் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் வெற்றியும் உன்னை தேடி வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். இப்பொழுது கஷ்டமான சூழ்நிலை பார்த்து எல்லாம் கண்கலங்கி கொண்டு இருக்காதே. இதற்கு காரணமானவர்களை உன்னை தேடி வந்து அங்கு மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள். உனக்கு ஒரு துணையாக நானே இருந்து கொண்டு இருப்பேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.